வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது இன்றைக்கி காலையில் வந்த ஒரு முக்கியமான செய்தி, இடி விரைவில் நம்ம ராகுல் காந்திக்கு சம்மன் கொடுத்து கூப்பிட போகிறாங்கன்னு இடி சொல்லியிருக்காங்க. இடி தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எப்போனாலும் கூப்பிடலான்னு. இதை ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே rahulgandhi சொல்லிட்டாரு, வீட்டுக்கு வாங்க காஃபி பிஸ்கெட்லாம் வச்சுருக்கேன்னு. ஆனால் வீட்டுக்கு இல்லை, நேரடியாக அவரை கூப்பிடுவாங்க போலக்குது. சரி, என்ன வழக்குன்னா உங்களுக்கு தெரியும், அவர் எந்த பொறுப்புலையும் இல்லை. நேஷனல் ஹெரால்டு வழக்கு, அந்த யங் மேன் இந்தியா, இதில் வந்து நூறு கோடி ரூபா முறைகேடு, சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பணத்தை அடிச்சிட்டாங்க, அதுதான் கேஸ். இன்னும் நீங்கள் கேட்கலாம், என்னங்க நூறு கோடி, ஓகே, ரொம்ப நாளாக விசாரித்தாங்களே என்னாச்சு? ரொம்ப நாளாக விசாரித்தாங்க, அப்போல்லாம் வெளியே விட்டுட்டாங்க, எலெக்ஷனுக்காக வெளியே விட்டாங்களாம். இப்போ மறுபடியும் விசாரித்து, ஆனால் அரெஸ்டெல்லாம் இல்லை, இது கடைசியாக அந்த இந்த கேஸை வந்து முடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. ஆனால் இந்த நேரத்தில் இடி ராகுல் காந்தியை கூப்பிட்டு விசாரித்தா அது வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? அவங்க குறி ராகுலுக்கா, இல்லை வந்து வரக்கூடிய மூணு மாநில தேர்தலா? அங்கே இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கக்கூடிய, சரத்பவார் கட்சியில் இருக்கக்கூடிய இடி நிறைய பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்களா, அவங்கெல்லாம் பாருங்கள் ராகுல் காந்திக்கு அந்த நிலைமை, அமைதியாக இருங்க. ஏன்னா வரக்கூடிய தகவல் நிறைய பேர் போய் உத்தவ்கிட்ட சேர போகிறாங்கன்னு நிறைய பேர் மேலே கேஸ் இருக்குது, அதெல்லாம் தூசு தட்டிடுவோம். ஏற்கனவே பாருங்கள், அஜித் பவார் நம்மகிட்ட வந்தார், விட்டுட்டோம். அசோக் சவான் வந்தார், விட்டுட்டோம். பிரபு பட்டேல் வந்தார், விட்டுட்டோம். இப்படி நீங்கள் வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லை அமைதியாக இருந்துருங்க, இல்லை தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மிரட்டலா அப்படி தான் நினைக்க தோணுது. என்ன உள்ளே நடக்க போகுது அப்படி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறையா பேசிட்டோம். நேஷனல் ஹெரால்டுங்கிற அப்படி பேப்பர், காங்கிரஸ் பேப்பரை யங் இண்டியா அப்படின்னு ஒரு கம்பெனி வாங்குது. அந்த யங் இண்டியா கம்பெனி அதில் யார் யார் பங்குதாரர்கள்னா சோனியா காந்தி, rahulgandhi இவங்கெல்லாம் பங்குதாரர்கள். என்ன பண்ணிட்டாங்க, இந்த யங் இண்டியா கம்பெனி காங்கிரஸ் சொத்தை கொள்ளடிக்கிறாங்களாம். அதாவது bjp மக்கள் பணம், அதாவது ரோடு போடுறதுல, மருந்து வாங்குறதுல, கொரோனாவுக்கு மருந்து கணிச்ச கம்பெனிலேருந்து காசு வாங்குறதுல, கட்டுமானத்தில் காசு வாங்குறதுலேருந்து, அதானிகிட்ட தூக்கி விட்டு அவற்றை காசு வாங்குறதுலேருந்து, அம்பானிகிட்ட காசு வாங்குறதுலேருந்து, இடி அனுப்பி நிறைய பேர்கிட்ட மிரட்டி பணம் வாங்கி, அது ஒன்று. அப்புறம் வராக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் கடனை தள்ளுபடி பண்ணிட்டு ஏழைகளுக்கும் அதே ஒரு ஜிஎஸ்டி போட்டு காசு வாங்கி ஏழைகள்கிட்ட காசு வாங்குகிற கட்சி bjp. காங்கிரஸ் என்ன பண்ணுது, அவங்க கட்சியுடைய பேப்பரை சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் வாங்கிட்டாங்களாம். கொஞ்சம் யோசனை பாருங்க, எப்படி இருக்குன்னா, முரசொலி இருக்குதுங்க பத்திரிக்கை, முரசொலியை வந்து ஸ்டாலினும் நம்ம உதயநிதியும் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? கொஞ்சம் நீங்களே சொல்லுங்களேன். அதே மாதிரி இவங்க இவங்களுடைய தாமரை பத்திரிக்கையில் பேரே தெரியாது, ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை ஆர்எஸ்எஸ் விலைக்கு வாங்கிடுச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த கதை அது. அதாவது லாஜிக்காக சரியாக வருங்க. அது லாஜிக்காக நீங்கள் பேசும்போது இல்லைங்க தப்புங்க அது. அதாவது ஒரு பேப்பர் காங்கிரஸ் தொண்டர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு பத்திரிகையை எப்படி சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் வாங்குவாங்கன்னு கேட்குறாங்க.
அவங்கள நம்ம வந்து என்ன பேசுறது? இது ஒரு விவாதமாக நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதுக்கு ஒரு வழக்கு. சரி, வழக்கு தான் போட்டிங்களே, என்ன தான் கண்டுபிடிச்சிங்கன்னு பார்த்தா எப்பயும் போல் இடி ஒன்றும் கண்டுபிடிக்கல. அதான் rahulgandhi சொன்னார்ல, நாற்பது மணி நேரம் விசாரிச்சாங்கப்பா, ஒன்றுமே கேட்கல, கேட்குற கேள்வியே திரும்பி கேட்டாங்க. எனக்கு பிரச்சனை இல்லை, காஃபி கீஃபி கொடுத்து வாங்கி கொடுத்தாங்க, பிரச்சனை இல்லாமல் இருந்தது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஆனால் எங்கள் அம்மா அப்பா உடம்பு சரியில்லை, அவங்களெல்லாம் கூப்பிட்டாங்கன்னு கேட்டாங்க. இன்னும் குறிப்பிட்டு காங்கிரஸ் என்ன சொல்லுது, ஐயா இந்த யங் இண்டியா கம்பெனியோடைய நேஷனல் ஹெரால்டு பத்திரிக்கை நஷ்டத்தில் இயங்குச்சு, அதுக்கு இது தொண்ணூறு கோடி கொடுத்தது. எது? நம்ம யங் இந்தியா. அதை இணைச்சது நாங்கள் இல்லையா, மோதிலால் வோரா அப்போ இருந்த காங்கிரஸ், அவர் தான் இணைச்சது, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம என்ன கேட்டால் சம்பந்தமே இருக்கட்டும், இதில் என்ன ஊழல், பொதுமக்களுடைய பணம் என்ன பாதிக்கப்படுதுன்னு ஒன்றுமே புரியலையே. அதே மாதிரி தான் இஸ்லாமிய பெண்கள் வந்து முத்தலாக் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்படுறாங்கிறீங்க நீங்கள். அவங்க யாராவது வந்து சொன்னாங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. வக்பு வாரியத்தில் உள்ளே போகிறீங்க, இஸ்லாமிய சட்டத்துக்குள்ளே உள்ளே போகிறீங்க, என்ன சாப்பிட்ணுன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு இஸ்லாமிய கூட நீங்கள் மத்திய அமைச்சரை இடம்பெற மாட்டீங்க. எத்தனை மாநிலங்கள் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, ஒரு மாநிலத்தில் கூட இஸ்லாமியருக்கு முன்னுரிமை கொடுக்கல. ஆனால் வெளியில் பேசுகிறது மட்டும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இவங்களன்னு தெரியல. சரி, இவங்க நல்லா, ஏன்னா இன்னொன்றுங்க, bjp வந்து எப்படி பேசினாலும் அதில் ஒரு அரசியல் இருக்கும், அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கும், அதில் சிறுபான்மை வெறுப்பு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் நம்ம ரொம்ப யோசிக்க வேணாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ஏன் தூசு தட்டப்படுது? ஏன்னா rahulgandhi ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்கிறார். அப்போ rahulgandhi சொன்னது உண்மையாயிடுச்சு. ஏன்னா rahulgandhi கிட்ட ஏற்கனவே இடி அதிகாரிகள் சொல்லாமையா இருப்பாங்க இல்லைங்க, அவங்கள கூப்பிடுவாங்க. இது மறுபடியும் ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா வந்து உங்கள் உங்கள் இப்போ எல்லாருக்கும் சும்மா இருப்பீங்க, அதனால் இதெல்லாம் வாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கூப்பிட்டு விசாரிப்பாங்கல்ல. அப்போ இந்தியா முழுக்க என்ன பரபரப்பு? இதுதான் பரபரப்பு. இப்போ நம்ம காலையில் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த நேற்று rahulgandhi என்ன சொல்கிறாரு, செபி தலைவர் ஏன் ரெண்டு தடவை போய் அதானியை பார்த்தாங்கன்னு அவர் மகிமா மேத்தா கேட்குறாங்க. அதுக்கு இது வரைக்கும் பதில் இருக்கா? எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறீங்க. நம்ம என்னென்னா எல்லாமே இன்றைக்கி ஆன்லைனில் வந்துருச்சுங்க. உங்களுடைய கணவர் இந்த பங்கை வைத்திருக்கிறாருன்னு ஹிண்டன்பர்க் சொல்லுது. இல்லைன்னு மறுப்பதற்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? அதுக்கு பதில் இல்லை. வச்சிருக்கி நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. செபி இதுக்கு முன்னாடி இருந்த செபி தலைவர் மேலே இதே மாதிரி குற்றச்சாட்டு, சித்ரா அவர்கள் மேலே, இவங்க மேலே இதே குற்றச்சாட்டு. இன்னொன்று, இவர்களை உடனே தெரியும் குற்றச்சாட்டு, ஏங்க இந்த பொறுப்பில் இருக்காங்களே இவங்கெல்லாம் யாருங்க? சாதாரண பழங்குடியினரா, இல்லை வந்து த தலித்துகளா, இல்லை ஓபிசியான்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும் யாராக இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அவர்கள் தான் அந்த பொறுப்புக்கு இருக்காங்க. அப்போ வந்து நிர்மலா சீதாராமன் இவங்கள மாதிரி வந்து நீங்கள் சில பேரை மட்டும் சில இடத்துக்கு நியமிக்கிறீங்க. அப்போ நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது இது யாருக்கான ஆட்சி? தொடர்ந்து ஓபிசியோட ஓட்டு வேணும், ஆனால் ஓபிசியை மேலே போட மாட்டீங்க. தலித் ஓட்டு வேணும், தலித்தை போட மாட்டீங்க. இஸ்லாமியர்கள் ஓட்டு, இஸ்லாமியர் ஓட்டு உங்களுக்கு தேவையில்லை, அதனால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இந்த ரெண்டு பேர் ஓட்டும் தேவை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சோனியா காந்திக்கு சம்மன் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் rahulgandhi விசாரிக்க போகிறாங்க. அப்போ என்ன நினைக்க தோணுது? மூணு மாநில தேர்தல் வருது.
ஏற்கனவே நம்ம சொன்னோம், சரத்பவார்ட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் ஒருத்தர் சேர்றார், ஓபிசி ஆள். அவர் மேலே நிறைய கேஸ் இருக்குது. அவர் போய் சேரும் போதே தெரியுது பிரச்சனை ஆக போகுது. ஏன்னா அவர் வந்து ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் பவர்ஃபுல்லான ஆள். பிட்னாவிஸ்க்கு அவரை இழுக்க வேண்டியது. பிட்னாவிஸ் ரெண்டு தடவை பார்த்து பேசியிருக்காரு, ரெண்டு தடவை போகாமல் சரத்பவார்ட்ட போய் சேர்த்துட்டார். அது bjp க்கு கோபம் இருக்கும். என்ன கேட்கும், பிட்னாவிஸ் என்ன ஏன் பண்ணிட்டு இருக்கா, நீ என்ன பட்னாவிஸ் என்ன பண்ணிட்டு இருக்கா, ஏகப்பட்ட பேரை எடுக்க வேண்டியதானே கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ பட்னாவிஸ்க்கு ஒரு அவசியம் இருக்குது. என்ன அவசியம்? ஏதோ ஆளை இழுக்கணும். ஆளை இழுக்கிறதுக்கு என்ன தடை? யாரும் வரமாட்டுறாங்க, நீங்கள் தோற்று போயிடுவீங்கன்னு யாரும் வரமாட்டுறாங்க. ஏன்னா பட்னாவிஸ்க்கே செல்வாக்கு இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, ஏங்க வரமாட்டாங்க, நிறைய பேர் மேலே இடி கேஸ் இருக்குதுங்க. சரி, அப்போ என்ன, rahulgandhiக்கே சம்மன் ஒன்று விடுவோம். அப்போ இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, அப்பா rahulgandhiக்கே விட்டோம் பார்த்துக்கோங்க. அப்போ உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கக்கூடியவங்க, சரத்பவார் கட்சியில் இருக்கக்கூடியவங்க, காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு பதட்டம், ஐயோ நம்ம மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குதே, ரொம்ப ஆக்டிவாக பண்ணால் மாட்டிக்குவோம், எல்லாருக்கும் மனிதங்கள் தானே, ஆக்டிவாக பண்ணால் மாட்டிக்குவோம், மேலே bjp தான் பவரில் இருக்குது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போங்க, சேர போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு போயிட்டுருங்க, bjp ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போய் சேருங்க. இப்படி ஒரு செல்ல மிரட்டலுக்கு தான் இது. இது மட்டும் இல்லாமல் ஹரியானா, ஜார்க்கண்ட், அவன் ஹேமந்த் சோரனே தூக்கி உள்ளே போட்டாச்சு. அப்போ இடியை வைத்து மறுபடியும் ஒரு ஆட்டத்துக்கு தயாராகிடுச்சு bjp. என்னென்னா தலைக்கு மேல் வெள்ளம் போனால் ஜான் என்ன முளம் என்னங்கிற மாதிரி bjp ஒரு முடிவு பண்ணிடுச்சு. எந்த விலை கொடுத்தாவது மகாராஷ்டிராவில் தோற்றுருவோம். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், மகாராஷ்டிராவில் bjp தோற்றுதுன்னா எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும் இந்தியாவில்? மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா ஒன்று தோத்தா போதுங்க, இந்தியாவில் இந்த ஆட்சி நிலைக்குமாங்கிற கேள்வி பெரிய அளவுக்கு எழ தொடங்கிடும். எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்ன சொல்லுவாங்க, என்னங்க bjp யுடைய கோட்டை கோட்டை, நீங்கள் கோட்டையிலேயே ஓட்டை விழுந்துருச்சு, சாதாரணமாக இல்லைங்க, நாற்பத்தெட்டு தொகுதிகள், அதுதான் முக்கியம். நாற்பத்தெட்டு தொகுதிகள், பவர், பணம், ஏகப்பட்ட விஷயம். முதல்லையே மம்தா பானர்ஜி, ஸ்டாலின் இவங்க கொடுக்குற தொல்லை தாங்க முடியல. இப்போ இன்னொருத்தர் உத்தவ் தாக்கரே வந்து ரெண்டு பேரோட அதிகமாக உங்களை புரட்டி புரட்டி எடுப்பார், என்ன பதில் சொல்கிறீங்க? அதை விட bjp க்கு பயம் என்னென்னா தூக்கிடுவார் ஆளை. அதாவது என்னென்னா, நீங்கள் என்ன என்ன பண்ணீங்க, உத்தவ வந்து காலி பண்ணுறதுக்கு அவர்கிட்ட ஆளை இழுத்தீங்களா? உத்தவ் வந்தால் என்ன பண்ணுவார், bjp லேருந்து ஆள் ஃபுல்லாக எடுத்து உங்களை ரோட்டில் விட்டுருவார். மற்றவங்க மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் கொள்கை ரீதியான சண்டை இருக்குது, அதனால் ஆர்எஸ்எஸ் உள்ளே வரும். ஐயா ஆர்எஸ்எஸ்ஸே அவர் தான் ஐயா, உத்தவ் தாக்கரவே பெரிய ஆர்எஸ்எஸ்காரர், அவர் ஆர்எஸ்எஸோட அவருக்கு லிங்க் இருக்குது. ஐயா ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே மோடியை ரவுண்டு கட்டி அடிக்கணும்னு மறைமுகமாக ஒரு திட்டம் இருக்குது, ஐயா நீங்கள் பார்த்துக்கோங்கன்றுவாங்க. அவங்களுக்கு மோடி இருந்தாருன்னா உத்தவ் இருந்தாருன்னா அதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ராகுல் இந்தியா கூட்டம் என்ன நினைக்கும், சரி பரவாயில்லப்பா அவங்கள கண்ணை வச்சு அவங்கள அடிப்போம், நம்ம வந்து எதுவும் பண்ண வேணாம், நம்ம இவங்களையே ஆட விடுவோம், நல்ல வேலை விளையாட்டாக இருக்குது, மற்றவங்க சொன்னால் பிரச்சனை இல்லை, இவரே இறங்கி பேசினாருன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி உத்தவுக்கு எதிராக வச்ச ஃபஸ்ட்டு செக். இதை உத்தவ் கட்சி எப்படி ஏற்றுக்கும் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் சம்மன் கொடுக்குறாங்கல்ல, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இல்லை, எல்லாருக்கும் சம்மன் கொடுக்குறாங்களேங்க, ஏன் உங்க உத்தவையே தூக்கி வச்சுட்டா என்ன? எல்லாருக்கும் கேளும்ல, தூக்கி வச்சு பாருங்களேன். அதாவது ஏற்கனவே சரத்பவார் கண்ண பத க கதை தான். நான் இடி ஆஃபீஸ்க்கு வரேன்னொடனே அந்த இடி ஆஃபீஸ் ஃபுல்லாக மக்கள் கூட்டம் வந்துருச்சு, இடி ஆஃபீஸ்லேயே உள்ளே போக முடியல. உத்தவெல்லாம் நீங்கள் கை வச்சிங்கன்னா அது மகாராஷ்டிரா என்ன மாதிரி ஆகும்னு மகாராஷ்டிரா மக்களுக்கு தெரியும், அது மோடிக்கும் தெரியும். உங்க பிரிச்சிருவாங்க. அது தெரியும் அவருக்கு. என்னென்னா, ஏன்னா நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அது இப்போ என்னென்னா ஒரு செல்லமாக ஒரு மிரட்டல். இன்னொன்று குறிப்பாக சொன்னால் என்ன சொன்னால், இந்த சீப்பை கல்யாணம் எடுத்து வச்சுட்டா கல்யாணம் ஒன்று, இதெல்லாம் ஒரு மிரட்டலா? இதெல்லாம் எவ்வளோ பார்த்துட்டு அந்த கட்சி வந்திருக்குது. சஞ்சய் ராகாவத் மேலே நீங்கள் கேஸ் போட்டீங்க, அவங்க மனைவி மேலே கேஸ் போட்டு எல்லா சொத்தையும் அட்டாச் பண்ணீங்க, என்னாச்சு? இப்போ இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கில் கூட நீங்கள் பல சொ முந்நூற்றி எழுபது கோடி மதிப்புள்ள சொ சொத்தை அட்டாச் பண்ணீங்க. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து அந்த அவருடைய கணக்கில் வந்து ஐடி கட்டலை அப்படின்ட்டு அதோடைய கணக்கை ஃப்ரீஸ் பண்ணீங்க. கணக்கை ஃப்ரீஸ் பண்ணி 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 எல்லாம் பண்ணி அவங்க இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் இது ஏன் பண்ணுறீங்க? செபி தலைவர் ஏன் இன்னும் ராஜினாமா பண்ணலன்னு rahulgandhi கேட்குறாரு. அப்போ அதை திசை திருப்பணும். என்ன பண்ணணும்? இடி எப்படியும் rahulgandhi விசாரிப்பீங்க, இப்போவே சொல்லிடுங்க, ஏன்னா ஒரு மேட்ரு இல்லை சொல்லிட்டு அதை விட்டுட்டு இதை மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ராகுல்காந்திக்கு சம்மனா, ராகுல்காந்திக்கு சம்மனா, இது ஒரு நாலு நாள் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜ்யசபா ஒரு தங்கர் அதை பற்றி பேச மாட்டாங்க. நம்ம எவ்வளோ செயல்படாத அரசாக இருக்குன்னு பேச மாட்டாங்க. நம்ம எவ்வளோ கொள்ளை அடித்தோம் நம்ம செபியை வச்சுக்கிட்டு அதானி சேர்ந்து ஹிண்டன்பர்க் அறிக்கையை பற்றி பேச மாட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா ஹிண்டன்பர்க் அறிக்கை உலக நாட்டிலேருந்து உள்ளூர் வரைக்கும் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. சிறு முதலீட்டாளர்கள் என்ன நடக்குதுன்னே தெரில. பங்கு சந்தை இறங்கிடுமா இல்லையா, என்னடா அது, சிறு முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. எல்லாரும் பங்குல பணம் போடுங்க பணம் போடுங்கன்னு ஐயா அமித்ஷா சொல்லி மோடி சொல்லி பணம் போட்டால் ரோட்டில் நின்றுட்டு இருக்கோம். அப்போ இவங்க எல்லாமே ஒரு செட்டிங்கோடு பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியே வரும்போது இதை திசை திருப்புவதற்காக ராகுல்காந்திக்கு இடி. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், rahulgandhi இடி அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, விசாரிப்பாங்க. எதுக்கு விசாரிப்பாங்கன்னா மற்ற விஷயத்தெல்லாம் கவனத்தை சிதற விடவும், அடுத்த ஆளுக்கு ஒரு மிரட்டல் விடவும், இதுக்கு மட்டும்தான். இது ஏற்கனவே rahulgandhi சொல்லிட்டாரு. rahulgandhi சொல்லிட்டா இருக்கும்போது ஒன்று யோசிக்கிறோம், இவங்களுடைய லட்சணத்தை பார்த்தீங்களா? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி rahulgandhi சொல்லிட்டார், ஐயா ரா என்ன இடி விசாரிக்க போகுதுன்னு. இப்போ தான் இடி சொல்லுது. அப்போ இவங்க அதாவது என்னென்னா இவங்க நினச்சிட்டு இருக்காங்க பறக்காவாக பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் ஓட்டைகள் இருக்கும்ல, அவங்க கூட இடி அதிகாரிகள் சொல்ல மாட்டாங்களா? மறுபடியும் சொல்கிறோம், ஒரு தப்பு வந்து தெரிஞ்சு பண்ணுறது ஒன்று, தெரியாமல் பண்ணுறது ஒன்று. தெரிஞ்சு பண்ணுறாங்க பாருங்கள், தெரியும் ஆனால் பண்ணியே ஆகணும்னு பண்ணுறாங்களா, அதுதான் bjp. இவங்க தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா வக்பு வாரிய சட்டம் எல்லாம் எதுக்குன்னா இவங்க ஒரு ஒரு நூலை விட்டு பார்க்குறது வருமானம். ஏன்னா இவங்க எதனா அதை மட்டும் நிறைவேற்றிருந்தால் பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். தோற்று போனோன்னே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ராஜ்யசபாவில் எண்ணிக்கையை பெருக்கணும். அதுக்கு நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்கள் ராஜ்யசபாவை எண்ணிக்கையை பெருக்குங்க, அது முடி அந்த எண்ணிக்கை அக்டோபரில் வருது, அதுக்குள்ளே மூணு மாநில தேர்தல், அது நீங்கள் ஜெயிச்சாலும் இந்த மூணு மாநிலத்தில் அடி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆட்டங்கான்றும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.